ஹரே கிருஷ்ணா. இயற்கையின் சட்டங்கள், கடவுளும் கர்ம விதிகளும். பிரம்மனின் பிரகாசமான ஒளியை தாண்டி. முழுமுதற் கடவுள் அவரது திவ்யமான திருநாமம் போன்றவை மட்டுமின்றி தேவர்கள், மனிதர்கள், மிருகங்கள் போன்ற தற்காலிக ஜடத்தோட்டத்தையும் பக்குவமாக அறிய வேண்டும். எப்போது ஒருவன் இவற்றை அறிகின்றானோ அப்போது அவன் மரணத்தையும் இந்த தற்காலிக பிரபஞ்ச தோற்றத்தையும் தாண்டி செல்கிறான். மேலும் இறைவனின் நித்திய உலகை அடைந்து ஆனந்தமும் அறிவும் நிரம்பிய நித்திய வாழ்வை அனுபவிக்கின்றான். எம்பெருமானே, வாழ்பவை அனைத்தையும் பாதுகாப்பவனே, உமது பிரகாசமான தேஜஸினால் உமது உண்மை உருவம் மூடப்பட்டுள்ளது. தயவு செய்து அத்திரையை விலக்கி உம்மை உமது தூய பக்தனுக்கு காட்டுவீராக என்று ஈஷோபனிஷத் கூறுகின்றது. இறைவனின் உலகம் இங்கே ஈஷோபனிஷத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஜட உலகத்திலும் சரி, ஆன்மீக உலகத்திலும் சரி, ஒவ்வொரு கிரகத்தையும் ஆட்சி செய்யும் முக்கிய நபர் ஒருவர் உள்ளார். உதாரணமாக சூரிய கிரகத்தை ஆட்சி செய்பவர் விவஸ்வான். இத்தகவலை நாம் பகவத்கீதையிலிருந்து பெறுகிறோம். இந்த பௌதிக வானில் கோடிக்கணக்கான பிரபஞ்சங்கள் உள்ளன. மேலும் ஒவ்வொரு பிரபஞ்சத்திலும் கோடிக்கணக்கான கிரகங்கள் உள்ளன. அந்த ஒவ்வொரு கிரகத்தையும் கட்டுப்படுத்தி ஆட்சி செய்பவர் ஒருவர் உள்ளார். பௌதிக வானிற்கு அப்பால் பிரம்மஜோதி எனப்படும் ஆன்மீக வானம் உள்ளது. அங்கே எண்ணிலடங்காத வைகுண்ட லோகங்கள் உள்ளன. ஒவ்வொரு வைகுண்ட லோகமும் முழுமுதற் கடவுளால் அவரது நாராயண ரூபத்தின் மூலம் ஆளப்படுகின்றது. பிரத்யும்னர், அனிருத்ரர், சங்கர்ஷ்ணர் என ஒவ்வொரு நாராயணருக்கும் வெவ்வேறு பெயர்கள் உண்டு. பிரகாசிக்கும் சூரிய கதிர்களின் காரணத்தால் சூரிய கிரகத்தை ஒருவனால் காண இயலாததை போல் பிரம்மஜோதி என்னும் ஆன்மீக கதிர்களினால் மறைக்கப்பட்டுள்ளதன் காரணத்தால் வைகுண்ட லோகங்களை ஒருவனால் காண முடியாது. ஆன்மீக வானின் பிரகாசமான ஒளி வைகுண்டத்திற்கும் மேலுள்ள கிருஷ்ணரின் கிரகமான கோலோக விருந்தாவனத்திலிருந்து வருகின்றது. கோலோகத்தினை கிருஷ்ணர் மட்டுமே ஆளுகிறார். பூரண சத்தியமான கிருஷ்ணரின் உலகம் பிரம்ம ஜோதியினால் கவரப்பட்டுள்ளது. இறைவனை காண்பதற்கு ஒருவன் அந்த ஜோதியினை துளைத்துச் செல்ல வேண்டும். எனவே கருணையுடன் தங்களது ஜோதியினை விளக்கினால் நான் தங்களை காண முடியும் என்று ஈஸ்வோபனிஷத்தில் பக்தன் பிரார்த்திக்கின்றான். பிரம்ம ஜோதிக்கு அப்பால் ஒன்று உள்ளது என்பதை மாயாவாத தத்துவவாதிகள் அறிவதில்லை.
ஆனால் இங்கே வேத சாட்சியான ஈஷோபனிஷத்தில் பிரம்மஜோதியானது முழுமுதற் கடவுளின் உண்மையான திருமுகத்தை மறைக்கும் ஒரு பொன்னிற ஒளித்திரையே என்று கூறப்பட்டுள்ளது. கருத்து என்னவெனில், கிருஷ்ணரது லோகமும் வைகுண்ட லோகங்களும் பிரம்மஜோதியை தாண்டி உள்ளன. மேலும் பக்தர்கள் மட்டுமே அத்தகு ஆன்மீக கிரகங்களினுள் நுழைய முடியும். மனக்கற்பனையில் ஈடுபடும் ஞானிகள் பிரம்மஜோதியினுள் நுழைவதற்காக பல்வேறு தவங்களை பயிற்சி செய்கின்றனர். ஆனால் கிருஷ்ணரால் கொல்லப்படும் அசுரர்கள் கூட உடனடியாக பிரம்மஜோதிக்கு மாற்றப்படுகின்றனர். சற்று சிந்தியுங்கள். கிருஷ்ணருடைய எதிரிகளுக்கு வழங்கப்படும் இடம் மிகவும் விரும்பத்தக்கதா? எனது எதிரி எனது வீட்டிற்கு வந்தால் அவன் தங்குவதற்கு நான் ஏதேனும் இடம் அளிக்கலாம். ஆனால் எனது நெருங்கிய நண்பன் வந்தால் அவன் தங்குவதற்கு மிகவும் அருமையான இடத்தை கொடுப்பேன். எனவே இந்த பிரம்மஜோதி முற்றிலும் விரும்பத்தகாதது. ஸ்ரீல பிரபோதானந்த சரஸ்வதி தொகுத்துள்ள மிக அருமையான பதம் ஒன்றில் இறைவனின் கருணையை பெற்ற பக்தனுக்கு பிரம்மஜோதி என்பது நரகம் போன்றதாகும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். பிரம்மஜோதியே நரகம் என்றால் ஸ்வர்க்கத்தை பற்றி என்ன சொல்வது? பலனை எதிர்நோக்கி செயல்படும் கர்மிகள் தேவர்கள் வாழும் ஸ்வர்க்கலோகங்களுக்கு செல்வதில் மிகவும் ஆர்வமாக உள்ளனர். ஆனால் பக்தர்களை பொறுத்தவரை ஸ்வர்க்கம் என்பது வெறும் கற்பனை கனவே. அங்கு செல்வதில் அவர்களுக்கு துளியும் கவர்ச்சி இல்லை. அஷ்டாங்க யோகிகள் சிறப்பான சக்திகளை பெறும் நோக்கத்துடன் புலன்களை கட்டுப்படுத்துவதற்கு மிகவும் கடினமாக முயற்சி செய்கின்றனர். புலன்கள் விஷமுள்ள பாம்புகளை போன்றவை. ஏனெனில் நீங்கள் புலனுகர்ச்சியில் ஈடுபட்ட உடனே, புலன்கள் உங்களை கடித்த உடனே நீங்கள் மிகவும் தாழ்ந்து விடுவீர்கள். ஆனால் புலன்கள் என்னும் விஷமுள்ள பாம்புகளை கண்டு நான் அஞ்சுவதில்லை என்று பக்தன் கூறுகிறான். ஏன்? ஏனெனில் நான் அவற்றின் பற்களை பிடுங்கிவிட்டேன். வேறு விதமாக கூறினால், தனது புலன்களை கிருஷ்ணரின் சேவையில் ஈடுபடுத்துவதால் புலனுகர்ச்சியில் ஈடுபடுவதற்கான ஆர்வம் பக்தனிடம் இனிமேல் இருப்பதில்லை. எனவே பக்தனது புலன்கள் அவனை நரக வாழ்விற்கு இழுத்துச் செல்வதில்லை. இவ்வாறாக கர்மிகள், ஞானிகள் மற்றும் யோகிகளை காட்டிலும் பக்தர்கள் உயர்ந்தவர்களாக உள்ளனர். பக்தர்களின் இடம் மிகவும் உயர்ந்தது. ஏனெனில் பக்தியினால் மட்டுமே ஒருவனால் இறைவனை புரிந்து கொள்ள முடியும். கிருஷ்ணர் பலநோக்கு செயல்களின் மூலம் நீ என்னை புரிந்து கொள்ள முடியும் என்று கூறவில்லை. கற்பனைகளின் மூலம் நீ என்னை புரிந்து கொள்ள முடியும் என்று கூறவில்லை. அஷ்டாங்க யோகத்தின் மூலம் நீ என்னை புரிந்து கொள்ள முடியும் என்று கூறவில்லை. பக்த்யா மாம் அபிஜானாதி யாவான் யஸ்ஸாஸ்மி தத்வதஹ. பக்தி தொண்டினால் மட்டுமே ஒருவன் என்னை உண்மையாக புரிந்து கொள்ள முடியும் என்பதை கிருஷ்ணர் பகவத்கீதையில் 18:55 அவர் தெளிவாக கூறுகிறார்.
பக்தி தொண்டினை தவிர்த்து பூரண உண்மையை உணர்வதற்கு வேறு எந்த வழியும் கிடையாது. மற்ற வழிமுறைகள் அனைத்தும் கற்பனையை அடிப்படையாக கொண்டிருப்பதால் பக்குவமற்றவை. உதாரணமாக, சூரிய கிரகம் எப்படிப்பட்டது என்பதை பற்றி விஞ்ஞானிகள் கற்பனை செய்யலாம். ஆனால் அவர்களுக்கு அங்கே அனுமதி இல்லாததால் சூரிய கிரகம் எப்படிப்பட்டது என்பதை அவர்களால் உண்மையாக அறிய முடியாது. கற்பனை மட்டுமே செய்ய முடியும், அவ்வளவுதான். ஒரு முறை 3 குருடர்கள் யானையின் பக்கம் வந்தனர். யானையை தொட்டு பார்த்த அவர்கள் அது என்ன என்று கற்பனை செய்ய தொடங்கினர். அதன் பெரிய கால்களை தொட்டவன் யானை என்பது ஒரு தூணை போன்றது என்று முடிவு செய்தான். இரண்டாவது மனிதன் அதன் துதிக்கையை பிடித்தபடி யானை என்பது ஒரு பாம்பினை போன்றது என்று முடிவு செய்தான். மூன்றாவது மனிதனோ யானையின் வயிற்றினை தட்டியபடி யானை ஒரு பெரிய படகினை போன்றது என்று முடிவு செய்தான். ஆனால் உண்மையில் யானை எப்படிப்பட்டது என்பதை அந்த குருடர்களால் அறிய முடியவில்லை. ஒரு பொருளை காண்பதற்கான திறன் தங்களிடம் இல்லையெனில் நீங்கள் அதை பற்றி கற்பனை தான் செய்ய முடியும். எனவே தங்களது திருமுகத்தை மூடியிருக்கும் பிரகாசமான ஜோதியினை தயவு செய்து விலக்குங்கள், நான் தங்களை காண வேண்டும் என்று ஈஷோபனிஷத் கூறுகின்றது. தனது பக்தன் தன் மீது வைத்துள்ள அன்பை பார்க்கும் போது அந்த பார்வை திறனை கிருஷ்ணர் அவனுக்கு நல்குகிறார். பிரம்ம சம்ஹிதையில் கூறப்படுவது போல பிரேமாஞ்சன ஸ்துரித பக்தி விலோசனேன, பக்தர்கள் தங்களது கண்களை பிரேமை, அதாவது இறையன்பு என்னும் மையினால் அலங்கரித்துள்ளனர். எனவே அவர்களால் இறைவனின் அருமையான திருவுருவத்தை தங்களது இதயத்தினுள் காண முடிகின்றது. இந்தியாவில் ஒரு வகையான கண்மை கிடைக்கும். அதனை நீங்கள் உபயோகித்தால் உடனடியாக நீங்கள் தெளிவாக காண முடியும். அதுபோலவே நீங்கள் உங்களது கண்களை பிரேமை எனும் மையினால் அலங்கரித்தால் உங்களால் எப்போதும் கடவுளை காண முடியும். இதுவே கடவுளை புரிந்து கொள்ளும் வழிமுறை. சேவை செய்து அவர் மீதான அன்பினை வளர்த்து கொள்ள வேண்டும். அந்த அன்பினை பக்தி தொண்டினால் மட்டுமே வளர்க்க முடியும். இல்லையெனில் அத்தகு அன்பினை அடைவதற்கு எவ்வித வாய்ப்பும் இல்லை. எனவே இறைவனுக்கு தொண்டு செய்யும் மனப்பான்மையினை எந்த அளவிற்கு நீங்கள் வளர்த்துக் கொள்கிறீர்களோ அந்த அளவிற்கு உங்களிடம் உறங்கிக் கொண்டுள்ள இறை அன்பு அதிகரிக்க தொடங்கும். மேலும் இறை அன்பின் பக்குவ நிலையை நீங்கள் அடைந்தவுடன் அவரை எப்போதும் ஒவ்வொரு கணமும் காண்பீர்கள். ஹரே கிருஷ்ணா. இத்தோடு முதலாவது அத்தியாயம் முடிவடைந்து விட்டது. இனி அடுத்ததா அத்தியாயம் 2, பாவச் செயல்களின் விளைவுகள். இதை பற்றி நாம் அடுத்த பதிவில் வாசிக்கலாம். ஹரே கிருஷ்ணா.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிபிகேஷன் பெல்லை அழுத்துவதன் மூலம் அடுத்த அடுத்த பதிவுகள் உங்களை வந்தடையும். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை பற்றி கேட்டு மகிழ்வோம். ஹரே கிருஷ்ணா.